கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். மோசே குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, உன் மூலம் நான் செய்யும் காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னார். மாபெரும் தலைவனாகிய மோசே கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தின மனுஷனாய் காணப்பட்டான். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில மாபெரும் காரியங்கள் நடக்க வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தருக்காக நீங்கள் சாதிக்க வேண்டுமா? அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக, அபிஷேகத்தின் ஓ பாத்திரமாக நீங்கள் விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மோசே தாழ்மையுள்ள மனுஷனாக இருந்தான். அவன் எப்படி ஜெபித்தான் தெரியுமா? அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, எங்களை விசேஷமானவர்களாக மாற்றுவது எது தெரியுமா? நீர் எங்களோடு கூட வருகிற போது உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பது தான் அல்லவா அப்படின்னு சொல்கிறான். மோசே சொல்கிறாரு, எங்களை ஸ்பெஷலாக மாற்றுவது உங்கள் பிரசன்னம். எங்கள் கூட நீங்கள் வந்தாதான், எங்கள் கூட நீங்கள் முன்னாடி போனாதான் நான் இந்த பெரிய ஜனங்களை கூட்டிக் கொண்டு முன்னேறி செல்வேன் என்று தேவ பிரசன்னத்தை குறித்து அவர் மேன்மை பாராட்டுகிறார். நீங்கள் எதை குறித்து மேன்மை பாராட்டுறீங்க? நீங்கள் உங்களுடைய அழகை குறித்து, புகழை குறித்து, செல்ஃபை குறித்து மேன்மை பாராட்டாதீங்க. ஆண்டவரே, எல்லாம் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரன்னு சொல்லிட்டு உங்களை கடவுளுக்கு முன்பாக அர்ப்பணித்து தாழ்மைப்படுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் மூலமாய் செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். கர்த்தருடைய பிரசன்னத்தை வேல்யூ பண்ணுங்க. கர்த்தருடைய பிரசன்னத்திற்காக காத்திருங்க. கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை நிரப்பும் வரைக்கும் ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. தேவ பிரசன்னம் மகிமை உங்களை மூடும் பொழுது உங்களை சுற்றிலும் அவருடைய வெளிச்சம் உண்டாயிருக்கும். நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் மக்களாக இருக்கீங்க. உங்களை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயம் செய்வார். நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்தை வேல்யூ பண்ணுங்க. அது இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிங்க. பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. உங்களை கொண்டு கர்த்தர் நல்ல காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் அவருடைய ஆசீர்வாதமான பாத்திரம். நீங்கள் அவருடைய விசேஷமான பாத்திரம். பெரிய காரியங்களை பார்க்க போறீங்க. அல்லேலூயா. மனசு விடாதீங்க, பிடிச்சுக்கோங்க ஆண்டவரை. ஆமென். God bless you.